நாமக்கல் புறவழிச்சாலை மரூர்பட்டி வேட்டாம்பட்டி வசந்தபுரம் வரை அமைக்கப்பட்ட சாலையை திறந்து வைத்தும், வசந்தபுரம் லத்துவாடி வள்ளிபுரம் புறவழிச்சாலை அமைக்க நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவில் தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் உயர்திரு எ.வ. வேலு அவர்கள் தலைமையில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் எம். மதிவேந்தன் அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும், மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar MP அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து விழாவில் சிறப்புரையாற்றினர். திருச்செங்கோடு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் மினி விளையாட்டு அரங்கம் அமைப்பதற்காக நடைபெற்று வரும் பணியினை மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அதிகாரிகளுடன் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் ஆய்வு செய்தார். பாகிஸ்தான் அரசும் இராணுவமும் பயங்கரவாதத்தை வெளிப்படையாக ஆதரிப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குற்றச்சாட்டு. லக்சம்பர்க் நாட்டில் மேற்கொண்ட பயணத்தில் அண்டை நாடுகள் உடனான இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்கி பேச்சு. சாலைகளில் தெருநாய்கள் இல்லாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். தெருநாய்கள் கடிக்கும் மனநிலையில் உள்ளதா இல்லையா என்பதை யாராவது உறுதி செய்ய முடியுமா என்றும் நீதிபதிகள் கேள்வி. சீனாவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட லீ என்பவருக்கு உதவுவதற்கு 50,000 கிலோ சக்கரவள்ளி கிழங்குகளை தானமாக அளித்த ஃபாங் என்ற நபர், கணவர் ஜியா லீயின் மருத்துவ செலவிற்கு பணமில்லாமல் எல்லாவற்றையும் விற்றதை அறிந்த ஃபாங் ஏழை விவசாயி ஒருவரிடம் கிழங்குகளை கொள்முதல் செய்து ஜியாவுக்கு அனுப்பியுள்ளார். தற்போது அதனை விற்று கிடைக்கும் பணத்தில் ஜியா தனது மனைவியை பராமரித்து வருகிறார். ஆந்திராவில் ஹைதராபாத்தில் சைபர் கிரைம் பயிற்சியை பெற்ற வாடே கட்டமையா என்ற இளைஞர் அதே உத்தியை பயன்படுத்தி ATM ஒன்றில் கொள்ளையடித்த போது போலீசாரிடம் வசமாக சிக்கியுள்ளார். ATM இயந்திரத்திற்குள் கருவியொன்றை பொருத்தி வாடிக்கையாளர் பணம் எடுக்கும் போது அதை தடுத்து அவர் சென்ற பிறகு இவர் அந்த பணத்தை எடுத்துக் கொண்டுள்ளார். இவரை கைது செய்த போலீஸ் வேறு ஏதேனும் திருட்டுகளில் இவர் ஈடுபட்டுள்ளாரா எனவும் விசாரணை. ஜப்பானில் உள்ள டோக்கியோவில் உள்ள டோயூசு சந்தையில் 243 கிலோ எடையுள்ள ப்ளூஃபின் டுனா என்ற மீன் ரூபாய் 28 கோடிக்கு ஏலம் போயுள்ளது. இதன் தனித்துவமான சுவையால் இதனை வாங்க கடும் போட்டி நிலவுகிறது. புத்தாண்டில் கிடைக்கும் முதல் மீன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எனவும் நம்பப்படுகிறது.
சமையல் செய்வதை எளிதாக்க C200 ultrasonic chef's knife எனும் கத்தியை அறிமுகம் செய்து அதிரடி காட்டிய சீட்டல் அல்ட்ராசோனிக்ஸ். இதில் உள்ள அல்ட்ராசோனிக் வைப்ரேஷன் உதவியுடன் எவ்வளவு கடினமான பொருட்களையும் மிக எளிதாக வெட்ட முடியும். வினாடிக்கு 30,000 முறை அதிவேகத்தில் அதிரும் இதன் அதிர்வுகள் கண்களுக்கு தெரியாதாம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.